அலா ரசூ வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வபாத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் அல்லாஹ் இடத்துல அருளை வேண்டி நாளை மறுமையில் நாங்கள் சொர்க்கம் போகணும், நிரந்தரமான நம்ம சொர்க்கத்திலே வாழணும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சொன்ன பிரகாரம் இந்த உலகத்திலே வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றோம், அமளிபாதத்துக்களை செய்கின்றோம். இந்த அமளிபாதத்துக்களை செய்யும் பொழுது நாம் இரண்டு விடயத்தை நாங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். எந்த ஒரு அமல் செய்வதாக இருந்தாலும் அதிலே முதலாவது இஹ்லாஸ், தூய எண்ணம் இருக்கேன், அல்லாஹ்வுக்காக நான் செய்கிறேன் என்ற எண்ணம் இருக்கும். இந்த செயலை நான் செய்வதனால் அல்லாஹ் இடத்திலிருந்து கூலி எதிர்பார்க்கின்றேன் என்ற நிய்யத்து நமக்கு இருக்கணும். உலகத்தில் யாரும் என்னை புகழ வேண்டும், என்னை மதிக்க வேண்டும், எனக்கு கௌரவம் கொடுக்க வேண்டும், என்னை நல்ல மனிதர் என்று சொல்ல வேண்டும், இவர் ஒரு இறை பக்தியாளர் என்று சொல்ல வேண்டும் என்ற சிந்தனை நமக்கு வரக்கூடாது. அப்படி வருமாக இருந்தால் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். எதனூடாக அந்த காரியம் வருமோ அதை நாங்கள் செய்யக்கூடாது. ஒரு தொழுகை ஒரு ரெண்டரைக்காய் தொழுகிறோம், ஒரு ஆள் பார்க்கறதுக்காக தொழுகிறோம் என்றால் நாங்கள் அப்படி செய்யக்கூடாது. ஒரு ஆள் பார்க்கறதுக்காகவும் நாங்கள் தொழக்கூடாது, ஒரு ஆள் பார்க்கக்கூடாது என்பதற்காக நாங்கள் தொழக்கூடாது. அல்லாவுக்காக நாங்கள் தொழுவோம். அதான் இஹ்லாஸ். யாரு பார்த்தாலும் பார்க்காட்டியும் கேட்டாலும் கேட்காட்டியும் சொன்னாலும் சொல்லாட்டியும் நம்மளை பற்றி எப்படி நினைச்சாலும் சரி, அல்லாவுக்காக செய்கிறோம். இதுக்கு உதாரணம் என்னென்றால், நாங்கள் சில அல்லாவுக்காக சில விஷயங்கள் செய்யும் பொழுது பல துன்பங்கள் துயரங்கள் வரும். மக்களாலே நமக்கு ஒரு ஏச்சு பேச்சு வருது என்று சொன்னால் நாங்கள் பொருட்படுத்தாமல் இருந்தால் நாங்கள் அல்லாவுக்காக செய்கிறோம். நாங்கள் பொருட்படுத்தி அதுக்கு மத மன வேதனைப்பட்டு எங்களை எங்களை மாற்றிக்கொள்வோம் இருந்தால் நாங்கள் அல்லாவுக்காக செய்யலை. ஒரு பொதுப்பணிக்கு போகிறோம், நாலு பேர் நமக்கு ஏசுறான்னு சொன்னால் திட்டுறா, நமக்கு மனசு கொதிக்குது, அவனுக்கு மாறி அடிக்கணும், அவனுக்கு ஒரு வேலை செஞ்சு காட்டு நம்ம நினைச்சோம்னு சொன்னால் நம்மகிட்ட இஹ்லாஸ் இல்லை. நாம் அல்லாவுக்காக செய்யும் பொழுது யாரு வேணும் நமக்கு என்ன வேணாலும் சொல்லட்டும், ஏசட்டும் திட்டட்டும், நம்மளை விமர்சிக்கட்டும், நம்மளை மோசமான சொல்லட்டும், எனக்கும் என் ரப்புக்கும் தான் தொடர்பு, அல்லாவுக்கும் எனக்கும் தான் தொடர்பு, யார் என்ன வேணாலும் சொல்லட்டும். ஏனென்றால் நம்முடைய மனசு ஒரு நாளும் பொய் சொல்லாது, நமக்கு மோசடி செய்யாது. மனசு நமக்கு சொல்லும், நீ நேர்மையாக தான் இருக்கிறாய், நீதியாக தான் இருக்கிறாய், நியாயமாக இருக்கிறாய், அல்லாவுக்கும் உனக்கும் மத்திய தொடர்பு சரியாக இருக்கின்றது என்று நம்முடைய மனசு சொல்லும்.
எனவே யாருடைய மனது, யாருடைய ஆத்மா தனக்குத்தானே நீ நேர்மையா நடக்குதுன்னு சொல்லிவிட்டால் அவன் நேர்மைதான். அல்லாஹ் எனக்கு கண்டிப்பாக சொர்க்கத்தை தருவான், அந்த நம்பிக்கை நம்முடைய மனசு சொல்லுமாக இருந்தால் நமக்கு சொர்க்கம்தான். ஏன்? அல்லாஹ் மனசு அப்படித்தான் வச்சிருக்கிறான். ஒரே ஒரு உதாரணம், இப்போ மாற்று மத சகோதரர்களுக்கு, மாற்று மதத்தவர்களுக்கு நாளை மறுமையில் சொர்க்கம் கிடையாது. ஏன் கிடையாது? எவ்வளோ அறிவு ரீதியான சேவை செய்கிறார்கள், பண ரீதியான சேவை செய்கிறார்கள், சதுர ரீதியான விஷயங்கள் செய்கிறார்கள், எவ்வளோ நல்ல விஷயங்கள் ஆளுக்கால் ஒத்துமையாக இருக்கிறார்கள், எவ்வளோ நல்ல காரியங்கள் செய்கிறார்கள். அப்படி இருந்தும் ஏன் அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கல என்றால், ஒவ்வொருத்தருடைய மனசிலையும் இறைவன் ஒருவன் என்ற நம்பிக்கை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். படித்தவன் படிக்காதவன் எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலும் இறைவன் ஒருவன் தான். அந்த ஒருவன் உலகத்தில் யாருமே சொல்லலையே நான் தான் இறைவன் என்று. அப்ப இலகுவாக அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலையை ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதான் பாருங்க, ஏதாவது ஒரு ஆபத்து வரும்போது கடவுளே ஏன் மேல கையை தூக்கணும், ஏன் கீழே கையை தூக்கல, ஏன் வலது பக்கம் தூக்கல, ஏன் இடது பக்கம் தூக்கல, கடவுளே மேல கையை தூக்குறாங்க. அது அந்த உள்ளத்திலிருந்து வர நம்பிக்கை. அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் தான் இறைவன் என்பதை மன ரீதியாக கொடுத்திருக்கின்றான். கடவுள் நம்பிக்கை இல்லாதவனுக்கும் அந்த கடவுள் அவனுக்கு ஒரு ஆபத்து ஏற்படும் பொழுது கடவுளே மேல பார்க்கான். அதனால தான் அவன் ஏன் அல்லாவை வெளியில பகிரங்கப்படுத்தாமல் இருக்கான்னு சொன்னால், அவனுக்குள்ள கௌரவம், கண்ணியம், குடும்பம், அவன் வாழுகின்ற சூழல், அவன் இருக்கின்ற பதவி, இவைகளை வைத்துத்தான் அவன் அந்த அல்லாஹ்வை பகிரங்கப்படுத்தாமல் இருக்கிறான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை நாங்கள் நம்ப வேண்டும், அவன் ஒருவன் என்பதை நாங்கள் பகிரங்கப்படுத்த வேண்டும். அப்ப எந்த ஒரு அமல் செய்வதாக இருந்தாலும் முதலாவது இஹ்லாஸ், அல்லாஹ்வுக்காக செய்கிறேன், அந்த நினைப்பு அந்த நம்பிக்கை நமக்கு வந்துட்டுன்னு சொன்னால் நான் யாரு பார்த்தாலும் பார்க்காட்டியும் நாங்கள் சரியா செஞ்சுட்டு போவோம். இரண்டாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிமுறையில் நாங்கள் செய்ய வேண்டும். அவர்கள் காட்டாத வழிமுறைகளில் நோன்பு பிடிச்சி தொழுதோ எந்த ஒரு அமல் செய்தாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானவர் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர் காட்டிய வழிமுறையில் செய்வதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? அவரை விட விருப்பம் குறைந்தவர் காட்டுற வழிகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா?
அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானவர். அல்லாஹ் உலகத்தில் பல்லாயிரம் படைப்புகளை படைத்திருந்தும் பல கோடி மக்களை படைத்திருந்தும் அல்லாஹ் விரும்பக்கூடிய எல்லோரையும் விட அல்லாஹ் ஒரு அந்தஸ்தை கொடுத்திருப்பது நபிகள் நாயகம் அவர்கள். எனவே அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் காட்டிய வழிமுறைகள் தான், அவர்கள் காட்டிய வழிமுறைகள் நாம் செய்கின்ற வணக்கங்கள் ஊடாகத்தான் அல்லாஹ் நம்மளை விரும்புவான், அவன் அருள் செய்வான், எமக்கு மன்னிப்பு வழங்குவான், எமக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். வேறு எந்த வழியிலும் நாம் அல்லாஹ்வுடைய அருளை அடைய முடியாது, சொர்க்கத்தை அடைய முடியாது என்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாம் எந்த ஒரு அமல் செய்யும் பொழுதும் நான் அல்லாஹ்வுக்காக செய்கிறேன் அந்த நீயத்தோடு நாங்கள் செய்யணும். செய்து கொண்டிருக்கும் பொழுதும் அல்லாஹ்வுக்காக செய்து கொண்டிருக்கிறேன் அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும். செய்து முடித்த பிறகும் நான் அல்லாஹ்வுக்காக செய்து முடித்தேன் என்று நான் நம்பிக்கை இருக்க வேண்டும். நாம் அல்லாஹ்வை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான். எந்த ஒரு சிறிய அருகு சருகுதலாக இருந்தாலும் அல்லாஹ் என்னை முழுமையாக பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்தை அல்லாஹ் பார்க்கின்றான். நம்முடைய உள்ளத்தில் என்ன ஓடுகின்றதோ, என்ன சிந்திக்கின்றோமோ, எதை நாங்கள் உணர்கின்றோமோ, எதை நாங்கள் நினைக்கின்றோமோ அதை அல்லாஹ் அறிந்து கொண்டிருக்கிறான். எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் செய்கின்ற வணக்கங்கள் இபாதத்துக்கு எதை எடுத்தாலும், நான் செய்கின்ற தர்மங்களாக இருக்கட்டும், சோசியல் வேலைகளாக இருக்கட்டும், வணக்க வழிபாடுகளாக இருக்கட்டும், ஃபர்லானதாக இருக்கட்டும், ஹரம் ஷரீஃபில் செய்யக்கூடிய அமலாக இருக்கட்டும், மதீனாவில் செய்யக்கூடிய அமலாக இருக்கட்டும், நமது நாடுகளில் செய்கிற அமலாக இருக்கட்டும், குடும்பத்துக்குள்ளே நாங்கள் செய்யக்கூடிய இருந்த எந்த ஒரு அமலாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக நான் செய்கிறேன், நபிகளாருடைய போதனை பிரகாரம் செய்கிறேன் என்ற சிந்தனையோடு நாங்கள் செய்ய வேண்டும். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.